இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு உண்டாகக்கூடிய முதுகு வலி, இதுக்கு என்னெல்லாம் வந்து காரணம், எந்தெந்த சமயங்கள்லாம் வலி இருந்தது அப்படின்னா அது பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். இதை வீட்டில் இருந்தபடியே சரி செய்யறதுக்கு என்னெல்லாம் வந்து ஆசன பயிற்சிகள் வந்து பண்ணணும், என்னெல்லாம் வீட்டு முறை மருத்துவம் வந்து நம்ம செய்யலாம், இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த முதுகு வலி, அதாவது கீழ் முதுகு வலி அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு ஒரு 25 வயதுலேருந்தே வந்து அவங்களுக்கு இந்த கீழ் முதுகு வலி அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கிறத வந்து பார்க்குறோம். முதல் விஷயம், இதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எல்லா விதமான முதுகு வலிக்கும் வந்து ஒரே காரணம் வந்து கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த காரணம் வந்து மாறுபடும். ஒரு சிலருக்கு இந்த கீழ் முதுகு வலி அப்படிங்கிறது காலையில் எழுந்திருக்கும் போது அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது. டுவர்ட்ஸ் ஈவினிங் ஆக ஆக வந்து அவங்களுக்கு வந்து நல்லா வந்து வலி வந்து உண்டாகும். அதே மாதிரி நைட்டில் தூங்க போகும்போது அதிகப்படியான வலி இருக்கிறத வந்து உணருவாங்க. ஸோ டே டைமில் அவங்க நடந்துட்டு இருக்கும்போதெல்லாம் அவங்களுக்கு அதிகப்படியான வலியெல்லாம் வந்து தெரியாது. நைட் ஆக ஆக, ஈவினிங் ஆக ஆக தான் அவங்களுக்கு அந்த வலியோட அளவு வந்து அதிகமாகும். கண்டிப்பாக நைட்டில் தூங்கும்போது ஏதாவது ஒரு ஆயில் அப்ளை பண்ணிக்கிறதோ இல்லை வந்து கண்டிப்பாக சில சமயங்களில் டேப்லெட் எடுத்துக்கிற அளவுக்கு வந்து வலி இருக்கும். இந்த மாதிரி ஒரு வலி இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுடைய தசைகள் வந்து பலகீனமாகிறதுனால, தொடர்ந்து ரொம்ப நேரம் வந்து நீங்கள் நிற்கிறது, இல்லை வேலை செய்கிறது, இல்லைன்னா வந்து உட்கார்ந்து இருக்கிறது, இதனால் உங்கள் இடுப்பு பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனமாகிறதுனால வரக்கூடிய வலி. இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, உங்களுக்கு டெலிவரிக்கு அப்புறமா உங்கள் அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனமாகிறது. உங்கள் கோர் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்த்தனாக இல்லாததுனால, ரொம்ப நேரம் நிற்கிறதுனால, இல்லை வந்து ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்கிறதுனால உங்களுக்கு அந்த இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தசைகள் வந்து முன்னோக்கி வந்து இழுக்கப்படும். ஏன்னா அடிவயிற்று தசைகள் வந்து பலகீனமாக இருக்கிறதுனால உங்களுடைய இந்த கீழ் முதுகு தசைகள் தான் வந்து அதற்கும் சேர்த்து வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் தான் ஈவினிங் ஆகும்போது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வலி வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வலிக்கு வந்து நீங்கள் மலச்சிக்கல் இல்லாமல் வந்து பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய அந்த இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளை வந்து பலப்படுத்தக்கூடிய சிகிச்சை முறைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசன பயிற்சிகளில் வந்து பட்டர்ஃப்ளை ஆசனம் வந்து நீங்கள் பண்ணுறது நல்லது. சேது பந்தாசன பயிற்சியை வந்து பண்ணுறது நல்லது. புஜங்காசன பயிற்சி, சலபாசன பயிற்சி, இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு முறையான யோகா பயிற்சி நிபுணரோடு சேர்ந்து இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு ரெகுலராக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த வலியோட அளவு வந்து குறைஞ்சிரும். அதே மாதிரி ஈவினிங் ஆகும் பொழுது நீங்கள் மகாராஜா தைலம் மாதிரியான சில தைல வகைகளை வந்து இடுப்பு பகுதியில் வந்து நல்லா நீங்கள் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தூங்க போனீங்கன்னா அந்த வலியோட அளவு வந்து குறையும்.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், உங்களுடைய கோர் மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு. இந்த கோர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு உங்களுடைய சுவாச முறைகள் மூலமாகவே உங்களுடைய கோர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். அதன் மூலமாக உங்களுடைய முதுகு வலியை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் சுவாசத்தை நல்லா உள்ளே இழுக்கும் போது உங்களுடைய வயிறு பகுதி வந்து வெளியே வரணும். அதே மாதிரி சுவாசத்தை வெளிவிடும் பொழுது உங்களுடைய வயிறு பகுதி வந்து உள்ளே போகணும். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கான்சியஸாக வந்து பண்ணணும். இல்லை எனக்கு இதை பற்றிலாம் வந்து யோசிக்கிறதுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் எப்பெல்லாம் ரிலாக்ஸ்டாக உட்காந்துருக்கீங்களோ, இல்லை எப்பெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ஆக்டிவாக இல்லாமல் நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணக்கூடிய வேலைகளை செய்வீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் உங்கள் சுவாசத்தை கவனிக்கணும். அந்த சுவாசத்தோடு சேர்ந்து உங்களுடைய வயிறு பகுதியும் அசைவு, உள்ளே போகும்போது காற்று உள்ளே போகும்போது வயிறு பகுதி வந்து நல்லா வெளியே வரணும். அதே மாதிரி காற்று வெளியே போகும்போது வயிறு பகுதி உள்ளே போகணும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கவனமாக பண்ணிங்கனாலே உங்களுடைய கீழ் முதுகு வலியை வந்து குறைக்கலாம். ஏன்னா நிறைய பெண்களுக்கு வந்து எனக்கு டெலிவரிக்கு அப்புறமா இந்த பேக் பெயின் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு சிசேரியன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து இந்த பேக் பெயின் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது அந்த கீழ் முதுகு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளும் அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளும் வந்து அந்த ப்ரெக்னன்சி டைமில் ரொம்ப அதிகமான அளவுக்கு வந்து உங்களுக்கு பெருசாக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து அது ஒரு தொலை தொலைன்னு ஆகிடும். அது வந்து ரொம்ப ஸ்டிஃபாக ஆகாத ஒரு கண்டிஷனில் தான் வந்து இந்த பெயின் எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ அதற்கு நான் சொன்ன இந்த சுவாச பயிற்சி, அதே மாதிரி ஆசன பயிற்சிகள், அதே மாதிரி மகாராஜ தைலம் அப்ளை பண்ணுறது, மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறது, இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த வலிகள் வந்து முழுமையாக வந்து சரியாயிடும். அடுத்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்த உடனே உங்களால் வந்து நேர நிமிர்ந்து நிற்க முடியாது. அடி வயிற்று பகுதியில் ஒரு நல்ல ஒரு வலி இருக்கும். ஸோ ஒரு மோஷன் போயிட்டு வந்தாங்க, இல்லை வந்து ஒரு யூரின் போயிட்டு வந்தாங்கன்னா தான் அந்த வலி வந்து கொஞ்சம் சரியாகும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய அந்த பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் மாதிரியான விஷயங்கள், அவங்களுடைய கர்ப்பப்பை சுற்றி இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் ஏதாவது வந்து இருக்கலாம், இல்லை கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் வந்து இருக்கலாம். இதனால் வந்து அவங்களுக்கு கீழ் முதுகு வலி காலை நேரத்தில் வந்து உண்டாகலாம். அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் கர்ப்பப்பையை வந்து ஒரு ஸ்கேன் பண்ணிடுறது நல்லது. ஸோ ஒரு பெண் மருத்துவர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு பரிசோதனை பண்ணிவிட்டு இன்ஃப்ளமேஷன் ஏதாவது இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய சிகிச்சை முறைகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதாவது நீங்கள் குறுந்தொட்டி வேர் கஷாயம் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ குறுந்தொட்டி வேரை வந்து நீங்கள் பொடி பண்ணிவிட்டு அதை வந்து 4 டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு டம்ளராக காய்ச்சி வடிகட்டி கஷாயமாக்கி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி திருஃபலாச்சூர்ணம், அந்த திருஃபலாச்சூர்ணத்தை வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அதை வடிகட்டி உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் ஒரு 10 சொட்டு அளவுக்கு இதில் கலந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு மோஷனும் ஃப்ரீயாகும். அதே மாதிரி அந்த கர்ப்பப்பை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வீக்கம் இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து காலை நேரத்தில் உண்டாகக்கூடிய முதுகு வலியை சரி செய்யக்கூடிய ஒரு மெத்தட். ஸோ இன்னும் சில பேருக்கு வந்து இடுப்புலேருந்து வலி கால் வரைக்கும் வந்து பரவும். ரொம்ப நேரம் நின்னாங்க அப்படின்னா கால் வரைக்கும் நல்லா ஷாக் அடித்த மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரியான ஒரு வலி வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஜவ்வு விலகல் வந்து நரம்பை அழுத்தி வந்து உங்களுக்கு வலியை உண்டாக்கியிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அந்த மாதிரி வலி இருக்கிறவங்க நீங்கள் ஒரு மருத்துவரை சந்தித்து ஒரு முறையான ஆலோசனை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி வலி இருக்கிறவங்க பவன முக்தாசன பயிற்சியை வந்து பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய அந்த தண்டுவடம் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகும் பொழுது உங்களுக்கு அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகி அது வந்து நரம்புகளை வந்து அழுத்திட்டு இருக்கு அப்படின்னா அதில் வந்து ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பயிற்சிகளையும் வந்து பண்ணலாம் நீங்கள். ஸோ கீழ் முதுகு வலி இருக்குது, ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரிக்கு அப்புறமா அந்த கீழ் முதுகு வலி அப்படிங்கிறது ரொம்ப காமன். ஸோ அதுக்கு வந்து என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எந்த சமயங்களில் வலி வந்தால் அதுக்கு என்ன ரீசன் இருக்கும். ஈவினிங் டைமில் வந்து வலி இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு மசில் ரிலேட்டட் பெயினாக தான் வந்து இருக்கும். காலை நேரத்தில் வந்து உங்களுக்கு வலி இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுடைய உள்ளுறுப்புகளில், முக்கியமாக அந்த உங்களுடைய கர்ப்பப்பையில் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சினைப்பை இந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃப்ளமேஷன் வந்து இருக்கலாம். அந்த வலி வந்து எல்லா சமயமும் இருக்குது. ஸோ உங்களுக்கு கால் வரைக்கும் அந்த வலி வந்து பரவுது, கால் வந்து நைட்டு தூங்கும் போதெல்லாம் அசைச்சிட்டே இருக்குது, இந்த மாதிரி இருந்ததுன்னா அது நரம்பு சம்பந்தமான பிரச்சனையாக வந்து இருக்கலாம். ஸோ அதற்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை ஃபாலோ பண்ணும் பொழுது இதில் வந்து நம்ம நிரந்தரமாக விடுபட்டு வெளிவர முடியும். ஸோ இன்றைக்கு பெண்களுக்கு உண்டாகக்கூடிய இந்த கீழ் முதுகு வலி, இதுக்கு என்னென்னலாம் வந்து காரணம், இதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிற விஷயங்களை பார்த்தோம். இதற்கான ஆசன பயிற்சிகளை பற்றியும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு முறையான யோகா பயிற்சி நிபுணர்கிட்ட கேட்டு இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த நோயை வந்து முழுமையாக வந்து நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.